என்ன மக்களே, பார்வதிக்கு செம்ம அடி போல. சபரிநாதன் வேற லெவல் சம்பவம், தரமான சம்பவம். பார்வதியை பிடிச்சி தள்ளி விட்டீங்க பாருங்க, வேற லெவல். இன்னைக்கு பாருங்க, சோசியல் மீடியா முழுக்க உங்களுக்கு தான் ஃபயர்னா ஃபயர், அப்படி ஒரு ஃபயர். ஏன்னா பார்வதியுடைய ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சபரிக்கு செமையாக சப்போர்ட் பண்ண போகிறாங்க. பட் இதில் நீதி எது, நியாயம் எது அப்படிங்கிறத பற்றி பிரித்து மேலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னு எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, அப்போ தான் எங்களுடைய சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து மண்டே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருசாக எதுவுமே கண்டென்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. ஏன்னா இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க்கு, நாமினேஷன் இது மட்டும் தான் வந்து போயிட்டு இருக்கும். அது சம்பந்தமான சண்டைகள்லாம் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. பட் கேப்டன்சி டாஸ்கே ஒரு சண்டையில் முடிஞ்சிருக்கு. குறிப்பாக சபரிநாதன் அவர்கள் வந்து பார்வதி அவர்களை தாக்கியிருக்கிறார் அப்படின்பது தான் உண்மையும் கூட. அண்டு இதை பற்றி நம்ம முழுமையாக டீட்டெயிலாக வந்து பேசுவோமா? ஒன்றும் இல்லைப்பா, இன்றைக்கி கேப்டன்சி Task-ல் 3 பேர் வந்து பங்கேற்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ், ரெண்டாவது சபரிநாதன், மூணாவது பார்வதி, அண்ட் நாலாவதாக பிரவீன் அவர்கள் பங்கேற்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவர் எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பப்பட்டதால் இவங்க 3 பேருக்கு மட்டும்தான் டாஸ்கே கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த இடத்துல மக்களை நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்களா, பிரவீன் ராஜ் அவர்கள் லாஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி வெளியே போறாரு அப்படிங்கிறத ஒரு குழு மூலியமாக கொடுத்துருப்பாப்புல நம்ம பிக் பாஸ் அவர்கள். ஏன் அப்படின்னா இந்த வாரத்தில் கேப்டன்சி Task-ல் 3 பேர் தான் பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறத ஃப்ரீ டிஃபைனாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் பிரவீன் ராஜை வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுவோம், அதனால் ஆட்டத்துக்கு இன்னொரு ஆளை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் ஒரு கேடு கெட்ட வேலையை வந்து பண்ணியிருக்காப்புல. அது என்ன தெரியுமா, ஏன்டா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். உண்மையாலுமே சொல்கிறேன், இது ஒரு கேடு கெட்ட வேலை தான். ஏன்னா லாஸ்ட் வீக்கில் திவ்யா அவர்கள் தான் வந்து கேப்டனாக வந்து இருந்தாங்க. ஓகேவா? அவங்க நல்ல பர்ஃபார்மர், பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்லாம் எந்த வெங்காயம் அவார்டும் வந்து வாங்கலை. ஓகேவா? பெஸ்ட்டு பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டது 2 பேர். ஒன்று வந்து பார்வதி, 2 வந்து சபரிநாதன். ஓகே, அண்ட் அதெல்லாம் தாண்டி ஸ்டார் வாங்கினாங்க இல்லையா, ஸ்டார் ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் அவர்களும் வாங்கியிருந்தாங்க, சபரிநாதன் அவர்களும் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த விதத்தில் 3 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் கேப்டன்சிக்கு வந்து தகுதி பெற்றிருக்கிறதாக நம்ம வந்து கருதிறோம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, பிக் பாஸ் அவர்கள் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறோம் அப்படிங்கிற பேரில் சம்பந்தமே இல்லாமல் திவ்யா கணேஷ் அவர்களை வந்து இந்த வாரமும் நீங்கள் கேப்டன்சி Task-ல் வந்து பங்கு கொள்ளலாம் அப்படின்னு வந்து கொண்டு வந்தாங்க. அவங்க என்ன ஆணி பிடிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரமும் அவங்க கேப்டன்சி Task-ல் வந்து பங்கு கொள்ளலாம், சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்காக அவங்கள வந்து கொண்டு வந்து கேப்டன்சி Task-ல் வந்து கொண்டு வந்துட்டோம்பா அப்படின்னு சொல்லி ஏதாவது பிக் பாஸ் அவர்கள் சரியான ரீசன் சொன்னார் நீங்கள் சொல்லுங்களா பார்க்கலாம். அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மராக ஆனாங்களா, இல்லை பெஸ்ட்டு கேப்டன்சி பண்ணாங்களா, பெஸ்ட்டு கேப்டன்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாரமும் அந்த கேப்டன்சி வந்து தொடரட்டும் அப்படின்னு நினச்சாங்களா? அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வாரத்தோட எபிசோடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே எபிசோடில் எல்லாரும் வச்சு செஞ்சிருப்பாப்புல விஜய் சேதுபதி. அதே போல தான் திவ்யா கணேஷும் செஞ்சிருப்பாப்புல. ஆனால் திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கண்டுக்காத மாதிரி எங்கேயோ ஜோன் அவுட் ஆன மாதிரி வந்து இருந்திருப்பாங்க. அது ஆக்சுவலாக நடிப்பு, நம்மளை தான் திட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. விஜேஎஸ் வந்து செஞ்சாப்புல.
அண்ட் சண்டே எபிசோடை பொறுத்தவரையிலும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் என்ன பண்ணார் இந்த வீட்டில், கேப்டன் நல்லா தான் நடந்துக்கிட்டாரா இல்லை ஏதாவது முரண்பாடோடு நடந்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி தான் கேள்விகள் வந்து கேட்கப்படும். கரெக்டு தானே? ஆனால் இந்த சீசனில் குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கணேஷை பற்றி கேப்டன்சியை பற்றி எதுவுமே வந்து கேட்கவே கிடையாது. அது எவ்வளோ பெரிய ஷாக்கிங்காக வந்துருந்துச்சு தெரியுமா? கேட்டிருந்தால் திவ்யாவுடைய மொத்த முகத்திரையும் கிழிக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள், கேப்டன் பதவியில் லாஸ்ட் வீக்கில் இருந்தாங்க திவ்யா. அவங்கள தூக்கி இந்த வாரத்தில் நீங்கள் கேப்டன்சி Task-ல் பங்கு கொள்ளலாம் அப்படின்னு போட்டது ஒன்று. ரெண்டாவது, தலைவர் பதவியை பற்றி எதுவுமே கேள்வியே வந்து கேட்கல. இது ரெண்டாவது விஷயம். அப்போது திவ்யா கணேஷ்க்கு வந்து உண்மையாலுமே இவங்க ஃபேவரட்டிஸ் வந்து பண்ணுறாங்க பிக் பாஸ் சைட்லேருந்தே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணிட்டு இருக்கு. நிஜமாவே நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் திவ்யாவை குறை சொல்லணும்னு நான் சொல்ல கிடையாது. பட் இதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக உங்களுக்கு வந்து விளங்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வீக் வருது இல்லையா, அந்த வாரத்தில் சண்டே எபிசோட் பாருங்கள். தலைவரை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷமாவது அதை பற்றி பேசுவாங்க. ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கேப்டன்சி டாஸ்க் வந்து நடைபெற்றிருக்கு. கேப்டன்சி Task-ல் வந்து 3 பேர் பங்கு கொள்ளலாம். ஏன்னா பிரவீன் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாப்புல. இப்போ திவ்யா கணேஷ் இருக்காங்க, சபரிநாதன் இருக்காரு, அண்டு நம்மளுடைய பார்வதி வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, சென்ட்ரா இருக்குது. அந்த பாட்டிலை வந்து அவங்களுடைய கார்னருக்கு வந்து கொண்டு வரணும். முக்கோணம் மாதிரி வந்து லைன்ஸ் வந்து போட்டிருக்காங்க, அவங்களுடைய சர்க்கிளுக்கு கொண்டு வரணும். ஸோ தேவைப்பட்டாக்கா அந்த கண்டஸ்டன்ட் யாருக்கிட்ட இருக்கோ அதை அவங்க வந்து அடித்து பிடுங்கி எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய கார்னரில் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டம் பயங்கரமாக சூடு பிடிக்குது. ஃபஸ்ட் ரவுண்ட்ல எல்லாம் நம்மளுடைய பார்வதி இருக்காங்க இல்லையா, அவங்க எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காங்க. பாட்டிலெல்லாம் பார்க்க முடியுது. திவ்யா கணேசும் சிறப்பாக வந்து செயல்படுறாங்க, சபரிநாதன் அவர்களும் சிறப்பாக வந்து செயல்படுறாங்க. அண்ட் இந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா வித்தின் the டைமுக்குள்ளே தான் வந்து நடக்குது. டைம் பீரியடும் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே வந்துருக்கு. இப்போ சபரிநாதன் கிட்ட 2 பாட்டில் இருக்குது. அந்த 2 பாட்டில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பிடிங்கிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. அதாவது காலில் போட்டு அழுத்திட்டு இருக்காங்க. ரூல்ஸ் பிரகாரம் காலிலலாம் நீங்கள் வந்து லாக் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் கனியக்கா அங்கேருந்து கத்திக்கிட்டு வந்து இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்வதி போய் எடுக்கிறதுக்கு போகிறாங்க. சபரிநாதன் வந்து காலை வந்து மெரிக்கிறாப்புல. மெரிக்கும் போது வந்து ஷூவை போட்டு காலை மெரிப்பியா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கத்துறாங்க. இது அப்கோர்ஸ் இது வந்து ஒரு ஸ்போர்ட்டு, கண்டிப்பாக இது ஒரு டாஸ்க் அப்படிங்கிற போது நீங்கள் அதுக்கு வெல் ப்ரிப்பேர்டாக வரணும் பார்வதி. நீங்கள் வந்து வெறுங்காலில் வந்துட்டு ஷூவில் மெரிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சண்டை போடக்கூடாது. ஸோ அப்படி ஷூவில் மெரிச்ச உடனே அதுவே ஒரு காரணமாக காட்டி இவங்க போய் தள்ளி விடுறது அந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ணுறாங்க. பட் அது வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் அதுக்கு நம்ம சபரிநாதன் வந்து இருக்காப்புல இல்லையா, அவர் மொத்தமாக பிடிச்சி தள்ளி விடுறாப்புல, பல்ட்டி அடிச்சுட்டு போய் வந்து கனியக்காவுடைய காலில் வந்து விடுறாங்க. அதாவது இத்தனை நாட்கள் கனியக்கா நான் உங்களை பற்றி பேசுறதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சு கொள்ளுங்கள் அப்படின்ற லெவலுக்கு வந்து இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. பட் சபரிநாதன் கிட்ட இருந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஏன்னா சபரிநாதன் வந்து சாஃப்ட் ஹார்ட் பர்சன், ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது தன்னை நல்லவனாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய நம்ம சபரிநாதன் அவர்கள் இப்படி ஒரு பொண்ணை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாரே அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக வந்து இருக்குது. அண்ட் இதுக்கான ரிப்ளை வந்து இந்த வாரம் முழுக்க சபரிநாதன் வந்து கண்டிப்பாக அனுபவிப்பார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுல. ஏன்னா அப்படி லேஸில் வந்து விட மாட்டாங்க எங்கள் அக்கா பார்வதி அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறதுல. But end of the day யார் வந்து கேப்டன்சி பதவியில் வந்து பதவி ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் அதில் வந்து ஒரு சில வார்த்தைகள், அதாவது ஆடியன்ஸாக இருந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க இது அவுட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சபரிநாதன் அவுட்டா இல்லை வந்து விஜே பார்வதி அவுட்டா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இல்லை செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட் அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கா, அதில் அவுட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பட் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்வதி தான் கேப்டன்ஷிப் பதவியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு அவங்க எவ்வளோ தூரம் உழைச்சிருக்காங்க, உளுந்து பிறண்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இன்கேஸ் விஜய் பார்வதியுடைய தலைமையில் இந்த வீடு அமையுது அப்படின்னா ரணகலமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க எப்போ எந்த கேப்டன் வந்தாலும் கேப்டன் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து எப்பயுமே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் அந்த வெஞ்சன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. ஒன்று பார்வதி, சாரி, ஒன்று வந்து பிரவீன் வெளியே போயிட்டாப்ல, துஷாரும் வந்து வெளியே போயிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. கனியக்கா மட்டும் தான் உள்ளர இருக்காங்க, திவ்யா கணேஷ் மட்டும் தான் உள்ளர வந்து இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் பார்வதியை வந்து எதிர்த்து அவங்களுடைய கேப்டன்சியை போட்டு உடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா, இல்லை மன்னிச்சு பாவம் போயிடு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு ஓகே நம்ம வந்து நம்மளுடைய கேமை மட்டும் ப்ளே பண்ணலாம், இந்த மாதிரி டர்ட்டி கேம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசித்து நல்ல கேம் விளையாடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நிஜமாவே உங்கள் மனசுக்குள்ளெல்லாம் குழு குழுன்னு இருந்திருக்கும் சபரிநாதன் பார்வதி அவர்களை தூக்கி போட்டது. But end of the day Sabarinathan அப்படி பண்ணிருக்கக்கூடாது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சேர்த்துக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.